அண்ணாமலை எந்த அளவுக்கு அதிர்ச்சி கொடுத்துட்டாருன்னா ஏன் குழம்பி போச்சு. அண்ணாமலை சொன்ன பொய்களை பட்டியலிடுவோம்னா அவர் எக்கச்சக்கமா சொல்லியிருக்காரு அப்படின்னு அது ஒரு 5 மட்டும் சாம்பிளை கொடுத்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரும் பொய்யா நிறைய சொல்லியிருக்காரு அப்படின்னு ஏன் அண்ணாமலை இன்னைக்கு கழுவி ஊத்துற நிலைமைக்கு ஒரு பக்கம் வந்துருச்சு.
லிஸ்டே போட்டிருக்குது.
தாவேக்காரங்க அதுக்கு மேல போய் சண்டை போடுறாங்க இதே ஏஐ கிட்ட, நீ வந்து 200 ரூபா கொத்தடிமை நாய், அதனாலதான் அப்படிலாம் போடுறேன்.
ஐயோ ஐயோ,
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
எல்லாருக்கிட்டையும் வம்பிழுக்கிற மாதிரியே போய் PTR அண்ணாமலை வம்பிழுத்து வாங்கி கட்டியிருக்காரு. என்னப்பா ஆச்சு, என்ன எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணாமலை சும்மா இல்லாம என்ன சொன்னார்னா, யாராவது ரெண்டு பேர் இல்ல யாராவது ஒருத்தர் வந்து திமுகல இருந்து சொல்லுங்க, என் பசங்க வந்து இருமொழி கொள்கை தான் படிக்குதுன்னு ஒரு அமைச்சர் சொல்லுங்க போதும் அப்படின்னு வந்தார். PTR மேடையில வந்து என் பசங்க ரெண்டு மொழி தான் படிச்சிருக்கு, இப்ப என்ன பிரச்சனை, என்ன டேட்டா வேணுமோ எடுத்துக்கோ. எல்கேஜில இருந்து ஸ்கூலிங் முடிக்கிறவர் என் பசங்க ரெண்டு மொழி இருமொழி கொள்கை தான் படிச்சிருக்கு, இப்ப என்ன இப்ப பிரச்சனை உனக்கு சொல்லு பாப்போம் அப்படின்ற மாதிரி மொக்க பண்ணியிருக்காரு அண்ணாமலைய.
இருக்காங்க. அதாவது அண்ணாமலை எந்த அளவுக்கு அதிர்ச்சி கொடுத்துட்டாருன்னா ஏன் குழம்பி போச்சு. இன்னைக்கு ட்விட்டர்ல எலான் மஸ்க் லான்ச் பண்ண GROK அப்படின்னு ஒரு ஏஐ இருக்கு. நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா ப்ராம்ப்டுக்கு அதுக்கு பதிலெல்லாம் கொடுக்கும். அண்ணாமலை சொன்ன பொய்களை பட்டியலிடுவோம்னா அவர் எக்கச்சக்கமா சொல்லியிருக்காரு அப்படின்னு அது ஒரு 5 மட்டும் சாம்பிளை கொடுத்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரும் பொய்யா நிறைய சொல்லியிருக்காரு அப்படின்னு ஏன் அண்ணாமலை இன்னைக்கு கழுவி ஊத்துற நிலைமைக்கு ஒரு பக்கம் வந்துருச்சு.
லிஸ்டே போட்டிருக்குது.
இப்போ PTR அவர்களை நோக்கி நேற்று அண்ணாமலை வச்சது, திமுக அமைச்சர்கள் எல்லாம் சொல்லுவாங்களா, நீங்க உங்களால முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்.
ஆமா,
அதுக்கு தான் அவர் சொல்றாரு, 34 பேரோட பிள்ளைங்க என்ன படிக்குதுங்கிறது முக்கியம் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க 7.5 கோடி 8 கோடி மக்களுக்கு எது தேவைங்கிறது முக்கியம். இதுல ரொம்ப பிளைனா நம்ம பார்க்கணும் அப்படின்னா மும்மொழி கொள்கை கல்வியிலேயே இவங்க கிளைம் பண்ற மாதிரி படிக்கக்கூடியது அப்படின்னா சிபிஎஸ்சி. அந்த சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போகிறவர்கள் ஹிந்தி படிக்கிறதுக்காக போறாங்கன்னு நீங்க நினைப்பீங்கன்னா உங்களை விட மோசமான அறிவு குறைபாடு கொண்டவர்கள் அல்லது புரிதல் இல்லாதவர்கள் யாரும் இல்லை அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு போறோம், நீட்ல இருந்து ஜேஇல இருந்து எல்லாத்துக்கும் சிலபஸ் அங்கதான் இருக்கு அப்படிங்கிறதுனால அதை படிச்சு போகணுங்கிறதுக்காக போறோமே தவிர
யாரும் இல்ல இருக்கு, அதனால அங்க போறோம். அதுவும் நீங்க கொண்டு வந்து வச்சதுதான். நீங்க தான் நீட்டு ஜேஇ எல்லாம் கொண்டு வந்ததுனால எங்க பிள்ளைங்க டாக்டருக்கு படிக்கணும், எங்க பிள்ளைங்க இன்ஜினியரிங்ல நல்ல மார்க் எடுக்கணும், வேற வழி இல்லாம தான் நாங்க தேர்ந்தெடுக்கிறோம், சிபிஎஸ்சியை தேர்ந்தெடுக்கிறோம்.
சிபிஎஸ்சியை தேர்ந்தெடுக்கிறோமே தவிர சிபிஎஸ்சிக்கு போனா பிள்ளை ஹிந்தி படிச்சு பிரதமர் ஆயிரம்லாம் நாங்க யாரும் பண்ணல அப்படிங்கிறத அண்ணாமலைக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கு அடுத்து ஒரு பிட்டை போட்டாரு, சுந்தர் பிச்சையே ஹிந்தி படிச்சுதான்,
அதுல காமெடி என்னன்னா, இவங்களே ஒரு கட் பண்ணி ஒரு ஷார்ட்ஸை வந்து விட்டுருக்காங்க.
அதான் பாதி பாதியா கட் பண்றது.
அதுல இங்கிலீஷ் இவங்களுக்கு புரியுமா புரியாதான்னு தெரியல. அதுல அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, I studied in my school, அதாவது இந்தியை வந்து என்னோட ஸ்கூல் டேஸ்ல படித்தேன், but I don't speak Hindi. ஏன்னா அவரே சொல்றாரு, அந்த மாதிரி ஹாஸ்டல் மெஸ்ஸில் போய் அபி சாலா அப்படின்னு கூப்பிட்டுட்டேன். ஸோ நான் ஹிந்தி படித்தோம், எனக்கு ஹிந்தி பேச தெரியல, புரியல. ஸோ இதுல என்ன தெரியுது பார்த்தீங்களா? ஸோ ஹிந்தி படிக்கிறதுனால ஒரு மொழியை கத்துக்கணும் அப்படின்னா ஹிந்தி படிச்சா மட்டும் பத்தாது. ஒரு மொழியை கத்துக்கணும்னா அது பழகு மொழியா இருக்கணும், இல்ல தாய் மொழியா இருக்கணும். ஒன்றும் நீங்க இன்னைக்கு பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் போனீங்கன்னா அங்க மிஸ் சொல்லுவாங்க, உங்க பசங்களை வீட்டுல ஹிந்தி இங்கிலீஷ் பேச சொல்லுங்க, நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்க.
ஏன் அப்படின்னா தொடர்ந்து அந்த மொழியில அவங்க கூட நம்ம பேசும்போது தான் அவங்களுக்கு அந்த ஃப்ளூயன்சி வரும். ஸோ இப்படி இருக்கும்போது படிச்சுட்டா மட்டும், எக்ஸாம் எழுதிட்டா மட்டும் ஹிந்தி வந்துருமானா கிடையாது.
சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கே போனாலும் பெற்றோர்கள் வீட்டில் ஆங்கிலத்தில் பேசுன்னு சொல்றாங்க.
பேசுற சிபிஎஸ்சி எதுக்கு போறோம் நம்மன்றது இன்னொரு பெரிய கேள்வி. ரெண்டாவது, கூகுள் நிறுவனம் எதுக்காக சுந்தர் பிச்சையை ஹையர் பண்ணுச்சு? ஹிந்தி படிச்சாருன்னா இங்கிலீஷ் நாலேஜ் என்ன இருந்தது, அவருக்கு என்ன நாலேஜ் இருக்குன்றதை வச்சுதான் அவர் இன்டர்வியூ ஹிந்தியில அட்டன் பண்ணிருப்பாரா?
அவர் ஹிந்தி ஸ்கூல்ல படிச்சாருன்னா டெக்னிக்கலி அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்குங்கிறதுக்காக உள்ள போனாரு.
உள்ள போனாரு.
டெக்னிக்கலி அங்க போனதுக்கு காரணம் அவருக்கு ஹிந்தி பேச தெரியாது, அது கம்யூனிகேஷன் கிடையாது. தமிழ் இங்கிலீஷ்ல ஒழுங்கா படிச்சாரு. அதன் மூலியமா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது, தன்னை தகுதிப்படுத்திக்கிட்டாரு, ஸ்கில் செட்டோட வேலைக்கு போயிட்டாரு, டாப்புக்கு போயிட்டாரு. இவங்க விட்டா இன்னும் அடிச்சு இறக்கி கொண்டு போய் ஹிந்தி படித்ததால் மட்டுமே கூகுள் அவருக்கு வேலை கொடுத்தது.
நல்ல வேளை அவர் சொல்லிட்டாரு, அதே ஸ்டேட்மெண்ட்ல அவர் சொல்லிட்டாரு. அவர் ஒருவேளை ஐ ஸ்டடிட் ஹிந்தினோட முடிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அது வைரல் ஆயிருப்பாங்க. நல்ல வேளை அதுலயே அவர் சொல்லிட்டாரு I don't speak ஹிந்தின்னு. இது இல்லாம பிஜேபியில ஒரு பெரிய கட்சி ஆபீஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு.
ஐயோ,
என்னன்னா நிறைய செலவாயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கு மேல செலவாயிடுச்சு.
இவ்வளவு நாளைக்குள்ள லாஸ்ட் ஒரு வாரத்துல.
ஆமா, ஏன்னா இவர் இப்ப இந்த பேட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா, அப்பதான் அதுக்கான இதுவும் முகாந்திரமும் தெரிஞ்சுது.
ஐயோ,
என்னன்னா இவர் பிஸ்கெட் வாங்கி கொடுத்து, பிஸ்கெட் வாங்கி கொடுத்து கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காரு.
கட்சி கணக்குல
அவர் சொல்றாரு, நான் வந்து மே மாசத்துக்குள்ள 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்தை வாங்கிடுவேன், மும்மொழி கொள்கைக்காக ஆதரவா நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுத்து அதுங்களை வலுக்கட்டாயப்படுத்தி பிஸ்கெட்டை கொடுத்து கையெழுத்து போட வச்சு அப்படி பண்ணியும் 10 லட்சம் பேர்கிட்ட உங்களால கொண்டு சேர்க்க முடியல.
எதுக்குன்னா நாங்க மூணாவது மொழி படிக்கணும், பிஸ்கெட் பாக்கெட்டை கொடுத்து
வந்துருங்க என்ன 1 கோடி 1 கோடி எப்ப நீ பார்த்த.
1 கோடி. இப்ப பொருளாளர் பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இவ்வளவு செலவாயிருச்சு, கூட்டம் நடத்தி செலவானா மேல கணக்கு சொல்லலாம், பிஸ்கெட் வாங்கி கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க, சின்ன பிள்ளைக்கு கொடுத்தோம்னா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்கல்ல.
அவர் சொல்லியிருக்காரு, இல்ல நான் லாட் முறையில பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம், ஏதாவது கமிஷனை கம்மி பண்ணி கொடுப்பாங்க, அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. அடுத்து அவர் யோசிக்கிறாரு, ஏன் 10 லட்சத்துக்கு இந்த 1 கோடி கையெழுத்துக்கு எவ்வளவு செலவு பண்றது தெரியலையே அப்படின்னு பிஜேபியில இருக்கிற வரவு செலவு கணக்கு பாக்குற பொருளாளர் வந்து அதிர்ச்சியில உட்கார்ந்துருக்காரு.
ஹோல்சேல்ல நம்ம பொருளாளர்ல இருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சு இருக்காங்கிறது ஒரு பக்கம். இது போக மாவட்ட ரீதி அளவுலையும் இப்போ இதே செலவினங்கள் அப்படிங்கிறத இழுத்து விட்டார். இதுக்கு அடுத்து இன்னொன்னு சிக்கியிருக்காங்க. சுந்தர் பிச்சை அவர்கள் எவ்வளோ அழகாக இங்கே ஹிந்தி பேசுறாரு பாருங்கன்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க. இப்போ அதை எடுத்து ஃபேக்ட் செக் பண்ணி அவர் இங்கிலீஷில் தான் பேசியிருக்காரு, டப் பண்ணியிருக்காங்க.
அதேதான்.
அது அவருடைய டோனோ ஆக்சென்ட்டோ அவருடைய பேச்சே கிடையாது, அது ஒரிஜினல் வீடியோ, ஹிந்தி வீடியோ. இவங்க அதில் டப்பிங்கை பேக்கில் ஓவரில் கொடுத்துட்டு எவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாரு பாருங்கன்னு போட்டுட்டாங்கிறதையும் இன்னைக்கு ஃபேக்ட் செக் பண்ணி யூட்டன் பண்ணுறவர்கள் வெளியிட்டிருக்காங்க.
இவங்க வந்து எவ்வளவு அப்டேட்டா இருக்காங்க அப்படின்றத இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நாட்டுல என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இப்ப வந்து நீங்க வந்து அதுக்கு ஒரு இந்த மாதிரி டப் பண்ணதை ஸ்மாஷ் பண்ணி போட்டிருக்கீங்களே, இதை செக் பண்ணக்கூடாத அளவுக்கா நாங்க இருக்கோம். இல்லைன்னா நீங்க ஏன் கிட்ட போய் சண்டை போடுவீங்களா? டிஎம்கே தலைவர் கருணாநிதி அவர்கள் ட்ரெயின் வராத தண்டவாளத்துல தான் படுத்தாரா அப்படின்னு கேட்க அது காரி துப்பிருச்சு. ஆமா, அவர் உண்மையிலே ட்ரெயின் வந்த தண்டவாளத்துல தான் படுத்தார்.
போய் படுத்தாரு.
அப்ப உனக்கு எப்படி தெரியும், உன்னை இப்பதானே உருவாக்கி இருக்க அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒரு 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 ரோபோட்டே எடுத்துப்போமே, ஒரு ரோபோட் உருவாக்கும் போது அதுக்கான இன்ஃபர்மேஷன் அதுக்குள்ள செலுத்துவாங்க, அதுதான் அதை வெளியே சொல்லும். ஒரு ஃபோன் இருக்குன்னா அந்த ஃபோனுக்குள்ள இருக்க சர்க்கியூட் தான் வேலை செய்ய போகுது. அந்த மாதிரிதான் ஏஐக்கு இவ்வளவு இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல இருந்து தான் அதை சொல்லுது.
அது போக சோர்சஸ் யார் யார் இதுக்கு முன்னாடி ஃபேக்ட் செக் பண்ணியிருக்கா, என்னென்ன மீடியா ஹவுசஸே பண்ணியிருக்கு, பத்திரிகைகளே நிறுவனங்கள், அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த பத்திரிகை, நூற்றாண்டை கடந்த அன்னைக்கு இருக்க பத்திரிகைகள் என்னவா ரிப்போர்ட் பண்ணுச்சு, இவ்வளவையும் அதை எடுத்து வச்சிருக்கும் போதே இவங்க போய் இதாச்சும் பரவாயில்ல, இவங்க தாவேக்காரங்க அதுக்கு மேல போய் சண்டை போடுறாங்க இதே ஏஐ கிட்ட, நீ வந்து 200 ரூபா கொத்தடிமை நாய், அதனாலதான் இப்படிலாம் போடுறேன்னு அவங்க போய் திமுக குறித்து கேட்கிற கேள்விகளுக்கு அது சொல்ற பதில் அவங்களுக்கு ஒத்துக்கல அப்படின்னா ஏஐ கிட்ட போய் விட்டா நீ நேர்ல வாடா நீ.
இது பொண்ணியத்துக்கு ஐயோ ஐயோ எலன் மஸ்க் சோதிருப்பு, டேய் நான் எப்படி கஷ்டப்பட்டு இந்த ஏஐ கண்டுபிடிச்சு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தா ஏஐக்கே 200ன்னு சொல்லிட்டீங்களேடா, நீங்களாம் யாரு, எங்க இருந்து வரீங்க, உங்க அறிவு என்னடா அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு.
இதுல என்ன ஹைலைட்னா, அதுல ஒரு சிலர் இருக்காங்க, நம்ம அவங்க மேல வந்து அவங்கள அதாவது மட்டம் தட்டுறதுக்காக அதை சொல்லலை. ஏஐல நீங்க இங்கிலீஷ் ப்ராம்ப்ட் தான் நீங்க கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும்.
தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும்.
அதுக்கு கீழே போய் தமிழில் சொல்லுன்னு போடுறாங்க, அது திரும்ப இங்கிலீஷ்லேயே போடுது. இது டிரான்ஸ்லேட் இன் தமிழ் அப்படின்னு அவங்க இங்கிலீஷ்ல ப்ராம்ப்ட் கொடுத்தாதான் டிரான்ஸ்லேட் பண்ணி அது மீனிங்கை கொடுக்கும். இவங்க திரும்ப திரும்ப போய் தமிழில் சொல் தமிழில் சொல்லுன்னு அதுக்கு போடுறாங்க. கேள்வியை மட்டும் இங்கிலீஷ்ல ஃப்ரேம் பண்ணி கேட்டு அது பதில் சொன்ன பிறகு இவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பிரச்சனையும் இருக்கு. ஹிந்தியில கேட்டால் அது இன்னும் குழம்பிருங்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா எலான் மஸ்க்குன்னு ஹிந்தியெல்லாம் அவர் கண்டுபிடிச்சி அதுக்கு ஃபீடு பண்ணி இவ்வளவு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இந்த ஏஐ பத்தி போன வாரம் ஒருத்தர் ஒரு கூட்டம் போட்டாரு பாருங்க, நம்ம சுப்பிரமணியன் சாமி. அவங்க வந்து அவங்க ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க, I think Virat Hindustan சங்கம் அப்படின்ற மாதிரி. அவங்க அந்த அமைப்புல அங்கங்கே ஆட்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு சண்டேவும் அவங்க என்னன்னா நைட்டு 8 மணிக்கு லைவ், நம்ம ஃபேஸ்புக் லைவ் மாதிரி யூடியூப் இது எல்லாத்துலேயும் லைவ் வந்துட்டு உட்காந்து அவங்களா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதில் சொன்னாங்க, உலகையே நாளைக்கு ஆள போறது சமஸ்கிருதம் தான், ஏஐனுடைய எதிர்காலம் தொழில்நுட்பமே சமஸ்கிருதத்தெல்லாம் தான் இருக்கு அப்படின்னு அவங்களா உட்காந்து
அடங்கப்பா, பிஜேபி எம்பிவே மிஞ்சிறாரு. ஆனா பார்லிமெண்ட்ல அவர் சொல்லியிருக்காரு, தமிழ் மொழியை விட மூத்த மொழியா சமஸ்கிருத மொழி, எந்த மாநிலத்தோட மொழின்னு மட்டும் சொல்லிருங்க, அதுக்கு என்ன வரலாறு இருக்கு, என்ன இலக்கண இலக்கியங்கள் இருக்கு, என்ன யார் யாரெல்லாம் அதுல தொன்மையான ஒரு, இப்ப இங்க சொல்றோம்ல தொல்காப்பியர் இருந்தாரு, கம்பர் இருந்தாரு, ஔவையார் இருந்தாங்க, அந்த மாதிரி யாரெல்லாம் எடுத்து காட்டுங்க பாப்போம்.
அகத்தியர் இருந்தாரு.
சமஸ்கிருதத்துல எந்த மாநிலத்தோட மொழின்னே தெரியல. அந்த மொழிக்கு நீங்க தமிழை விட அதிகமா நிதி ஒதுக்குறீங்க. இப்போ எல்லாத்துக்கும் மேல போய் அடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டீங்க சமஸ்கிருதம் தொன்மையான மொழி அப்படின்னு.
சமஸ்கிருதத்தை பேசி கொண்டிருந்தவர்கள் எந்த ஊருக்கு போனார்களோ அந்த மண்ணின் மொழியை தங்கள் தாய்மொழியாக மாற்றிக்கொண்டு அடைமொழியை வச்சுக்கிட்டாங்க. ஆனா நாளைக்கு ஒரு பவர் பிரச்சனைன்னு வரும்போது ஒண்ணு சேர்றதுக்கு சமஸ்கிருதத்தை காமனு தான் அவங்களுக்குள்ள யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர அது மக்கள் மொழி கிடையவே கிடையாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
கண்டிப்பா கிடையவே கிடையாது.
இதுக்கு அடுத்து PTR கேட்டது, திரும்ப திரும்ப எவ்வளவு நேரங்க உங்களுக்கு நான் சொன்ன பதிலே சொல்றது,
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க முதல்ல உங்க ஊருக்கு போங்க, அங்க இருமொழி கொள்கை உங்களால முடியாது. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்தியவே ஒழுங்கா சொல்லி தரல, நீங்க சொல்லி கொடுக்குற ஒரே மொழி ஹிந்தி தான், அதையே நீங்க ஒழுங்கா சொல்லி கொடுக்கல. ஏன்னா ஹிந்தி மூலியமா எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகுறாங்க நிறைய பேர். அப்போ இங்கிலீஷ் ஹிந்தி நிலைமை அப்படின்னா அப்ப இங்கிலீஷோட நிலைமை என்னவா இருக்கும்?
நிலைமை என்னவா இருக்கு,
அதனால முதல்ல இருமொழி கொள்கையோ இல்ல ஒரு மொழி கொள்கையிலையோ நீங்க சாதிச்சு மேல வாங்க, அன்னைக்கு வந்து நாங்க பேசுறோம்.
அதை முதல்ல ஒழுங்கா படிங்க, அதை முதல்ல ஒழுங்கா படிங்க.
ஆமா.
ஏன்னா இந்தியில 5 லட்சம் பேர் உத்தரப்பிரதேசத்துல ஃபெயில் ஆகிறாங்கன்னா நீங்க அதை என்னவா எடுப்பீங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதுக்கு நடுவுல இவங்க இப்ப திரும்ப திரும்ப சொல்றாங்களா, தேசிய கல்விக் கொள்கை, NEP, PM Sri, இதுல தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்ட மாநிலங்களில் எல்லாம் தாய்மொழி கல்வியை கம்பல்சரியா இருக்கான்னு பார்த்தா இல்லைங்கிறது தான் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனையா இருக்கு.
இல்ல இல்ல,
இன்னைக்கு மராத்தியில ஒரு தகராறு வந்திருக்கு.
ஏர்டெல் ஆபீஸ்ல போயிட்டு இந்த மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் மராத்தியில பேசியிருக்காரு, அவர் பாஷை அதுதான். இந்த அம்மா என்ன சொல்லிங்க, நான் ஹிந்தியில தான் பேசுவேன், எனக்கு மராத்தியில பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவர் பேசின உடனே இவரு கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்காரு. எங்க ஊர் மாநிலத்துல வந்து நீ எப்படி வந்து மராத்தி அப்போ ஒரு மகாராஷ்டிரால மராத்தின்ற மொழியவே மழுங்கடிச்சிருக்கு ஹிந்தி.
அதை யாரு கொந்தளிச்சு சொல்லி மராத்தி தான் இங்க கம்பல்சரின்னு சொல்றவர் பாஜக சீஃப் மினிஸ்டர் ஆஃப் மகாராஷ்டிரா Devendra Fadnavis.
அவருக்கு மொழி பற்று இருக்கு போல இருக்கு,
அவருக்கு மொழி பற்றி இருக்குங்கிறத தாண்டி ஆட்சியை கண்டினியூ பண்ணணும்னா அதுதான்.
மொழிய வந்து கை தாங்கி தான் பிடிச்சாகணும்.
ஏன்னா எங்க பிரச்சனை வரும்னா, இன்னைக்கு அவங்க தூக்கி சாப்பிட்டு இருக்கக்கூடிய சிவசேனா மராத்திய மண் மராத்தியர்களுக்குன்னு சொல்லி வந்தது.
ஓகே,
இதுல கேப் விட்டா திரும்ப அவங்க வளர்ந்து இவங்களை தூக்கி காலி பண்ணிடுவாங்கிறது தெரியும்.
கொஞ்சம் பேசுங்கனாலும் நம்மளுக்கு ஆப்படிச்சிருவாங்க.
ஏன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி RSS சேர்ந்த மூத்த தலைவர் ஒருத்தர் அங்க அவர் வாய விடுறாரு, நீங்க மும்பையில மகாராஷ்டிரால இருக்கிறதுக்கு மராத்தி தெரிஞ்சணும்னு அவசியம் இல்லை, ஹிந்தி தெரிஞ்சா கூட போதும், இன்னைக்கு ஹிந்தி குஜராத்தி நிறைய பேர் இங்க வந்துட்டாங்க அப்படின்னு. என்ன டேட்டா வந்திருக்கு அப்படின்னா, சென்சஸ் டேட்டா 2011, அதுக்கு நீங்க அதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது வரைக்கும் இன்னைக்கு மும்பைக்குள்ள, மும்பையினுடைய மகாராஷ்டிரா தலைநகரம் மும்பைக்குள்ள மராத்தி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களை விட ஹிந்தியும் குஜராத்தியும் தெரிந்தவர்கள் எண்ணிக்கை இது அதை தாண்டிருச்சு அப்படின்ற விஷயத்த சென்சஸ் டேட்டா பதிவு பண்ணியிருக்கு. அப்ப நீங்க உள்ள வந்ததை தாண்டி இவர்களை சிறுபான்மையினர் ஆக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணியிருக்கீங்க இல்லையா,
சொந்த மாநிலத்திலே மொழி இல்லாதவங்களா, தன்னோட தாய்மொழி இல்லாதவங்களெல்லாம் அவங்க நிக்க வச்சிட்டாங்க.
நிக்க வைக்கிறாங்கிறது இருக்கு.
அவங்க
நீங்க பொருளை விற்க வரீங்க. எனக்கு அது இந்த ஏர்டெல்ங்கிறது அது அவன் இந்தியா முழுக்க கம்பெனி வச்சிருக்கான்.
எல்லாம். ஆமா
நமக்கு என்ன புரியலன்னா, நீ எந்த ஊர்ல பொருளை விற்க போறியோ அந்த ஒரு பாஷையை தான் நீ பேசணும், அதை தான் நீ கத்துக்கணும், முத பேச நீ அதை தான் எடுக்கணுங்கிறது ஃபண்டமெண்டல்.
ஆமா,
நீங்க அது வந்து பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவனுக்கு அடிப்படையான தகுதியா இருக்கும். அவங்களுக்கு புரியாத பாஷையில போய் நீ என்ன பொருளை விற்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஆனா நீங்க என்ன தைரியத்தில் அங்க ஆளை போட்டு, இதுல பிரச்சனை என்னன்னா மக்கள் தொடர்பு அதிகாரிகளாக மொழி தெரியாதவங்களை போடுறது இருக்கு பாருங்க.
போடுறதுதான்.
இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய நிறுவனங்கள்ல தொடங்கி எல்லாத்துலேயும் அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. பேங்க்ஸ்க்கு போங்க, இன்னைக்கு அவ்வளோ ஏடிஎம்க்கு போனீங்கன்னா ஏடிஎம்ல அந்த 2 லாங்குவேஜ் தான் இருக்கே தவிர அங்க தமிழை காணாம். நீங்க இவ்வளவு வேலையை பண்றீங்க. கேட்டா நம்மளுடைய நிதி அமைச்சர் நான் தமிழ் மீது பற்று கொண்டவள் இருக்கிற எல்லா ஏடிஎம்லையும்
அதையும் அந்த பெரியாருன்ற பேரையே சொல்லாம நீ பெரியார் பத்தி பேசுற. நான் என்ன கேக்குறேன், பெரியாருன்ற பேர் கூட சொல்ல உனக்கு தைரியம் இல்ல, நீங்க எதுக்கு சொல்லிட்டு போற?
இல்ல உங்க ஸ்டைல்ல நீங்க எப்பயும் போல ஈவேரான்னு கூட சொல்லிட்டு போங்களேன், பேரை சொல்றதுக்கு கூட
அது கூட சொல்ல உங்களுக்கு பயம் இருக்குல்ல, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? சீமான், அதாவது இவங்களுக்குன்னு ஒரே ஆள் தான் ஸ்கிரிப்ட் ரெடி பண்றாரு. அவர் இங்க சீமான் கொடுத்து பார்த்தாரு, அவர் இங்க பேசின அதே ஸ்கிரிப்டை கொண்டு போய் நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. ஏன்பா பார்லிமெண்ட்டுக்குன்னு தனியா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதக்கூடாதா, அதே ஸ்கிரிப்டை கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த அம்மா வேற வழி இல்லாம அந்த ஸ்கிரிப்டை பேர் சொல்லாம படிச்சிருக்கு.
அவங்கள்ட்ட பார்த்துட்டு தர்மேந்திர பிரதான் வேற உடனே போறாரு. ஏன்னா அவங்க ஜெயலலிதாவை குறிப்பிட்டுட்டாங்களா, அம்மையார் ஜெயலலிதாவை.
ஆமா,
உடனே ஜெயலலிதாவை அப்படி பேசியவர்கள் எனக்கு பாடம் எடுக்கலாமான்னு தர்மேந்திர பிரதான் உடனே ட்வீட் போடுறாரு. இது இப்படியே இங்கேயே மாத்தி மாத்தி சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, அடுத்து கவர்னருக்கும் அதே ஸ்கிரிப்ட் வந்துச்சுன்னா அவர் ஒரு ட்வீட்டை போட்டுட்டு செவனேன்னு உட்காந்து பாருங்கிற நிலைமைக்குள்ளதான் இவங்க வளைச்சு வளைச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா இந்த மொழி சார்ந்த விஷயங்கள்ங்கிறது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குள்ளேயும், அதாவது இப்ப என்னன்னா இவங்க திரும்ப திரும்ப இந்தியா ஹிந்தி வந்து இந்தியா முழுக்க உங்களை இணைக்குங்கிறத உடைக்கிற இடத்துக்கு நீங்க ஒவ்வொரு ஸ்டேட்டும் யோசிக்க தொடங்கி இருக்கிறது.
அந்த மித்தையே உடைக்கிறாங்க.
ஏன்னா நீ இப்போ இன்னைக்கெல்லாம் நேற்று இன்னைக்கு கடந்த 2 நாட்களா Hindi is not our national language அப்படின்னுட்டு ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்றதுக்கான வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாஸ்ல. இது அந்தந்த மாநிலங்கள்லேயே டிபேட்டாக போயிருக்கிறது.
ம்
நீங்க ஏன் போஜ்பூரியை விட்டீங்க அப்படின்ற கேள்விகள் எழுப்புறாங்க. நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம் அப்படின்னா போஜ்பூரி போன்ற மொழிகள் மராத்திலேயே தேட்டர் ஆர்டிஸ்டா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய கூத்துக்கலை, நம்ம தேட்டர் டிராமா, இது எல்லாமே ஒழிஞ்சு போச்சு.
ம் ஆமா.
நீங்க தமிழ்நாட்டில் தமிழ்ல படம் எடுக்கிறாங்க, இதை கோலிவுட்டுங்கிறாங்க. அதே போல டோலிவுட் இருக்கு, மோலிவுட் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆனா அங்க மொத்தமா பாலிவுட்.
மகாராஷ்டிரால ஹிந்தியில படம் தான் பாலிவுட்டே தவிர மராத்தி படம் பாலிவுட் கிடையாது.
ஆமா, மராத்தி படம் இல்ல,
அப்ப நீங்க எந்த அளவுக்கு விழுங்க விட்டுருக்கீங்கிறத அந்த கேள்வி இருக்கு இல்லையா. எங்கள் மண்ணுக்கான இந்த கலையை நாங்க கொண்டு போவோங்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இவங்க அடிப்படையில புராண கதைகளை வைத்துக்கொண்டு அது இலக்கிய வளம்ங்கிறதே ரொம்ப தவறானது. அது இலக்கியத்துக்குள்ள வருமா?
தவறாது
நீங்க மித்தாலஜியை தூக்கிட்டு வந்து லிட்ரேச்சர் நீங்க எப்படி அது எந்த எல்லைக்குள்ள வரும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா.
சொல்வீங்க. ம்
ஸோ இந்த விவாதத்தை அண்ணாமலை ஒரு வழியா அடுத்தடுத்து இப்போ அடுத்து அவர் ஒன்று கேட்டாரு, அதாவது அவங்க என்ன லாங்குவேஜ்னு கேட்டாரு. ஸோ அவர் 2 மொழி தான் படிச்சாங்கன்னியாச்சு. உடனே அவங்க வந்து இந்தியன் சிட்டிசன்ஸா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாரு. இது பலரையும் பாதிக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா இப்போ நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் இருக்கார் ஜெக்தீப் தன்கர் அவர்கள், இன்னைக்கு ஹிந்தியில படிக்க இங்கிலீஷ்ல படிக்கிறதுங்கிறது இங்கிலீஷ் மீடியம் இல்லை, அதுல படிக்கிறது இங்கிலீஷ்ல படிக்கிறது டிகிரிங்கிறது பெரிய நோய் மாதிரி இன்னைய தலைமுறைக்கு இருக்குன்னு அவர் பேசினார். அவர் பொண்ணை எடுத்தா அது அந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட 2-3 நாடுகள்ல படிச்சிருக்காங்க, இந்தியாவுக்குள்ள படிக்கல ஹையர் ஸ்டடீஸ். கடைசியாக ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் வரைக்கும் லண்டன் வரைக்குமே அவங்க போயிருக்காங்க.
படிச்சிருக்காங்க.
என்னென்ன யூனிவர்சிட்டிஸ் அவங்க படிச்சாங்கன்னு ப்ரொஃபைல தூக்கி எடுத்து போட்டாங்க. அப்போ நீங்க உங்க பிள்ளைய அங்கே முழுக்க படிக்க வச்சுட்டு ஏன் கொடுக்குறீங்கிறத தாண்டி என்னென்ன சிட்டிசன் இவர் இழுத்தாருன்னா பலரும் பாதிக்கப்படுவாங்க.
ம்
இன்றைக்கு
அவங்க கட்சிக்காரங்களே அவரே காமிச்சு கொடுத்துட்றாரு.
அவங்க கட்சியில யார் யாரெல்லாம் இங்க சிட்டிசன்ஷிப் வச்சிருக்காங்கன்னா இப்போ அடுத்து எடுக்கிறதுக்கான வேலை வரும்.
லிஸ்ட் எடுக்கிற வேலை வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
அடுத்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஜெய்சங்கர் அவர்கள் இருக்காங்க. ஏன்னா இப்போ அதுதான் மறுதரப்புல கேட்குறாங்க. அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு, அவங்களுடைய இணையர் வந்து வேறு நாட்டை சேர்ந்தவர்கள். நீங்க அந்த இடத்துல 2 பேர் வந்து குளோபல் சிட்டிசன்கிற இடத்துல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்கிறாங்க. அவங்க பையனுக்கு யூஎஸ் சிட்டிசன்ஷிப் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ இது வெளியில வருது. அப்ப நீங்க அதாவது தூய்மைவாதம்ங்கிற இடத்துக்கு அப்ப நீங்க வரீங்களாங்கிற கேள்வி அங்க ரைஸ் ஆகும் இல்லையா? நீங்க ஏன் உலக அரசியலை கத்துப்பதற்காக வெளிநாடு போனீங்க?
கரெக்ட். லண்டன் போய் படிச்சீங்க, இங்கேயே ஹிந்தியில படிச்சிருக்க வேண்டியதானே
நேற்று செந்தில் பாலாஜி கேட்டாரு, லண்டன்ல எப்படி ஹிந்தியில தான் பேசுனீங்களா, அங்க என்ன பாஷையில அங்க வந்தவங்க கிட்ட பேசுனீங்கன்னு அவர் கேட்டாரு.
பேசுனீங்களா? ஆமா,
நியாயமான கேள்வியில உங்களுக்கு சர்வதேச அரசியல் நோக்கி அங்க நீங்க ஏன் போறீங்க அப்படின்னா, அங்க போவதற்கு நீங்க ஒருவேளை பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்துலயோ அங்கேயோ பிறந்திருந்தா அந்த ஊர் மொழியில ஒரு மொழி படிச்சிருந்தா உங்களுக்கு இந்த வாய்ப்புங்கிறது அவ்வளவு ஈஸியா கிடைச்சிருக்காது.
கிடைச்சிருக்காது.
இங்க இருந்த இங்கிலீஷ்ங்கிறது குளோபல் கனெக்ட் ஏன் கொண்டு போச்சுன்னா அதனாலதான் எங்களை கொண்டு போச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அண்ணாமலை ஏ டயர்டாகிற அளவுக்கு பொய் சொல்லியிருக்காரு அப்படின்றது தான்.
அதாவது அன்னைக்கு நம்மளோட பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொன்னாங்க, 2 மொழி போதும் எங்களுக்கு, அலுவலக மொழி தமிழகத்துல அலுவலக மொழியா தமிழ் இருக்கட்டும், உலக தொடர்புக்கு எங்களுக்கு ஆங்கிலம் போதும்.
ஆங்கிலம் இருக்கட்டும்,
இதுதான் இந்த அளவுக்கும் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இப்போ நான் ஹிந்தி கத்துக்கிட்டு எங்க போய் இந்தியாவில என்ன பண்ண போறேன்? எல்லா இடத்துலயும் இங்கிலீஷ் இருக்கு. இல்லைன்னா போன்ல நான் என்ன லாங்குவேஜ், அவங்க என்ன லாங்குவேஜ் சொல்றாங்கன்னு போன்ல காமிச்சா அது வந்து எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க போகுது.
ஆட்டோ டிரான்ஸ்லேட் பண்ணி எனக்கு கொடுக்க போகுது.
நான் அயல் நாட்டுகள் போகும்போது அதானே இருக்கு, ஆதித் சார் அதானே பண்றாரு.
நம்ம விடாமுயற்சி படத்துல கூட அப்படித்தானே அஜித் பண்ணாரு, போலீஸ்காரர்கிட்ட பண்ணலையா?
சோ இப்படி இருக்கும்போது நீங்க தேவையில்லாம ஹிந்தி திணிக்கீங்க. ரெண்டாவது சொல்றீங்க, இங்க தமிழ்நாட்டுல கல்வியோட தரம் குறைஞ்சு போச்சு, அங்க தமிழ் கத்துக்கிறவங்களுடைய இதுவே குறைஞ்சு போச்சு அப்படின்னு. ஆனா இந்த உண்மையை வந்து போட்டு உடைக்கிற விதமா நம்மளுக்கு இன்னொரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதாவது இங்க இருக்கார் ஒருத்தர், அதாவது கிறிஸ்டோபர் ஜெஃபர்லெட். இவர் வந்து என்னன்னா இங்க பொலிட்டிக்கலா ஆய்வு பண்ணக்கூடியவர். இவர் என்ன பண்றாருன்னா லண்டன்ல போய் ஒரு பேராசிரியர், இவர் லண்டன்ல இருக்க கிங்ஸ் பல்கலைக்கழகத்துல போய் பேசியிருக்காரு. அவர் வந்து இந்திய அரசியலை பத்தி ஆய்வு பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவிலேயே ஊட்டச்சத்து பற்றாக்குறை, அதுக்கப்புறமா கல்வி, இது இல்லாம அந்த வருமானம், தனிநபர் வருமானம், இந்த விஷயத்துல இந்தியாவிலேயே முன்னோடியா இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான். அப்போ இப்படி முன்னோடியா இருக்க லண்டன் வரையும் போதும் எங்களோட பெருமை.
ஊட்டச்சத்து குறைபாடு இன்மை குழந்தைகள், அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி, தாய் சேய் நலம் காக்கக்கூடிய, ஏன்னா டெலிவரி ஆகிட்டு வராதவங்களை கூட தேடி பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ சமீபத்தில் வீடியோஸ் பார்த்தோம்.
ஆமா, காலை உணவு திட்டம் இருக்கு முதலமைச்சரோடது,
குழந்தைகளுடைய பிறப்பிறப்பு விகிதம், அது அதாவது இங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய அந்த வளர்ற வரைக்குமான அந்த வயது வரைக்கும் போதுமான ஊட்டச்சத்து கொடுக்கறது அப்படிங்கிறதுல இவ்வளவு கான்சியஸாக டோர் டு டோர் நமக்கு கோவிட் டைம் சரி, இதுக்கு பின்னாடியும் சரி, எவ்வளவு கர்ப்பிணிகள் இருக்காங்கன்னு இமீடியட்டாக கணக்கு எடுத்துட்டு டெலிவரி டேட்ஸை பிளான் பண்ணிக்கிட்டு அத்தனையும் இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் பண்ணுச்சு
ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்கு வீட்டுக்கே கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த சத்துணவு குழந்தைங்க வருவாங்க பாத்தீங்களா, அந்த பால்வாடி குழந்தைங்க, அவங்களுக்கு முட்டையில இருந்து அந்த இது வரையும் வீட்டுக்கே போச்சு.
குழந்தைங்களுக்கு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு.
இப்படி கணக்கெடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுல முன்னோடியா இருக்கும். இதுதான் PTR சொல்றாரு.
சர்வதேச
என்ன நாங்க முன்னேறி போயிட்டு இருக்கோங்க, நீங்க முன்னேறி போயிட்டு இருக்க ஒரு மாடலை பத்தி நீங்க பண்ணுங்க, அது எங்களுக்கு சந்தோஷம். ஆனா பின்னோக்கி எங்களை இழுக்கிறதுக்கான வேலை செய்யாதீங்க. இதை வந்து மூளை இருக்க பகுத்தறிவு விடுங்க, மூளை இருக்கவங்க கூட இப்படி பின் இருக்கிற இந்த வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ஸோ நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியது, அது வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகட்டும் அல்லது அண்ணாமலை ஆகட்டும், இவங்க திரும்ப திரும்ப இந்த ஏசர் ரிப்போர்ட் ஏசர் ரிப்போர்ட்னு ஒன்று சொல்றாங்க. நம்ம ஒரே கேள்வி தான் கேட்குறோம். நீங்க வந்து சாதாரண தெருவில் போகிற ஆள் கிடையாது, உங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்கு.
ஆமா
மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு அவங்களுக்கு கீழே ஒரு துறை இருக்கும், புள்ளியியல் துறை.
ஆமா.
ஒருவேளை வேற யாருக்கும் மாற்றி கொடுத்தா கூட கவர்மெண்ட் உள்ள வந்து டேட்டா எடுக்கணும்.
ம் ம்
யாரோ ஒரு பிரைவேட் எங்கேயோ எடுத்தாங்கன்னா அது இதே கவர்மெண்ட் உங்களுடைய நித்தி ஆயோக் எடுத்த டேட்டால 20 புள்ளிகள்ல 19 புள்ளிகள் தமிழ்நாடு கல்வித்துறை சிறந்திருக்கிறதுன்னு கவர்மெண்ட் சொல்லுது.
அந்த டேட்டாவை நம்பி இவங்க பேசிட்டு இருக்காங்க. உங்க ஆள் தான் சொல்றாங்க.
கவர்மெண்ட் சொல்லுது. நித்தி ஆயோக்கு அதுக்கான இதுல இருந்து பிரதமர் தான் அதுக்கு தலைமை பொறுப்பு அப்படின்ற இடம் இருக்கு இல்லையா? அப்ப இந்தியன் கவர்மெண்ட் டேட்டாவோட ஒரு பிரைவேட் கரெக்டா எடுக்கும் நீங்க சொல்ல வரீங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
அப்ப உங்களுடைய கவர்மெண்ட் தோத்து போயிருச்சா, இல்ல அந்த டேட்டா வந்து கரெக்ட்ன்றீங்களா?
டேட்டா தான் பெஸ்ட்டுங்கிறீங்களா?
அந்த டேட்டா கரெக்ட்னா உங்களோட அதிகாரத்துக்குள்ள இருக்க இந்த இது நிர்வாகம் சரியா இல்லைன்னு நீங்க ஒத்துக்கோங்க.
இந்த இதுக்கு ஒரு முடிவுக்கு வாங்க. அப்ப கடந்த 11 வருஷமா டேட்டா எடுக்க தெரியாம நாசமத்து போய் தான் நீங்க இருக்கீங்க, உங்க ஆட்சி அவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
நீங்க இருக்கீங்க, அவ்வளவுதான் இருக்கு. ஒரு டேட்டா கூட சரியா எடுக்க முடியாத அளவுக்கு தான் உங்க ஆட்சி இருக்குன்னு நிர்மலா சீதாராமன் அவர்களே இந்த டேட்டா அடிப்படை பேசும்போது ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுது.
நிதியமைச்சரே டேட்டா வெளியில வாங்குவீங்கன்னா, நிதியமைச்சரே வெளியில இருந்து தான் யாரோ கொடுத்ததை மண்டபத்துல எழுதி கொடுத்ததை கொண்டு வருவான்னா படு மோசமான விஷயமாகத்தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, கரெக்ட்.
ஸோ பார்ப்போம். ஏன்னா டேட்டானா அவங்களுக்கு ஒரு முன்னாடி I think ப. சிதம்பரம் அவர்கள் சொன்னார், என்டிஏ கவர்மெண்ட்னா நோ டேட்டா கவர்மெண்ட், எந்த டேட்டா வெளியில சொன்னா நம்ம மாட்டிப்போம்.
மாட்டிப்போ.
ஆக்சுவலாக ஒரு விஷயம் 2021 கோவிடுங்கிறதுனால தான் போய் எடுக்க முடியலன்னாங்க. அது கிடையாது.
ம்
சென்சஸ் எடுத்திருந்தா எத்தனை பேர் செத்தாங்கிற ஒரிஜினல் கவுண்ட் தெரிஞ்சிடும்.
ஆமா.
அது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் இவங்க நிறுத்தினாங்க. மற்றபடிங்கிறதெல்லாம் வேற வேற விஷயங்கள் தான் அப்படிங்கிறது இருக்கு. பார்ப்போம் இப்படி இப்படி போகுது.